இந்த மேட்ச் நானும் என் டீம் மட்டும் முக்கி முக்கி பிடிச்ச காயின் எவ்வளோன்னு தெரியுமா? மொத்தம் 22,000 காயின். இந்த 22,000 காயினை வச்சு நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, மொதல் போய் என் டீம்மேட்டை ரிவே பண்ணணும். ஏன்னா என் டீம்மேட் என்கிட்ட காயினை கொடுத்தோன்னே அவன் செத்து போயிட்டான். பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா 3 பேர்த்தையும் ரிவே பண்ணி விட்டுருவேன். அப்படியே வண்டி எடுத்துட்டு ஜோன் என்ட்ரி போயிருவோம். ஏன்னா ஜோன் என்ட்ரி வேற போடணும் அப்படின்னு நானும் நேராக ஜோன் என்ட்ரி போட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். அதுவும் லாஸ்ட் ஜோன் வேற. இந்த இடத்துல நம்ம கிட்ட மான்ஸ்டர் ட்ரக் தேவைப்பட்டது. அதனால இறங்கி நானும் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் ஓப்பன் பண்ணி 2 மான்ஸ்டர் ட்ரக் வாங்க ஆரம்பிச்சேன். மான்ஸ்டர் ட்ரக் வாங்கினது மட்டும் இல்லாம அப்படியே அந்த பொட்டி ஒன்று எடுத்துக்குவோம் அப்படின்னு நானும் அந்த பொட்டி எடுத்துட்டு அந்த பொட்டியை போகலான்னு பார்த்தேன். ஆனால் என்ன எண்ணெயை பொட்டி போட்டானுங்க இந்த இடத்துல. ஆட பாவிகளா அப்படிங்கும் போதே ஒருத்தன் வண்டியை கொண்டு வந்து குறுக்க விட்டு ஓசிக்கில் நம்மளை திருடிட்டு போயிட்டான். இந்த இடத்துல பாருங்க, நான் செத்தது கூட பரவாயில்ல, என் டீம்மேட் இங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுவான் பாருங்க, சரியான சம்பவம் பண்ணுவான். அவன் என்ன பண்றான்னு நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு பாருங்க. புதுசா யாருன்னா அதை பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா அடுத்தடுத்து நல்ல நல்ல ஜோன் சர்வே கண்டென்ட் வந்துகிட்டு இருக்கு. என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, நான் பண்ண வேண்டிய வேலையை பூரா இந்த பையன் உள்ள பாத்துக்கிட்டு இருக்கு. என்னடா என்கிட்ட பூரா கைனை கொடுத்துட்டு இவன் ஒரு 1600 கைனை வச்சிருந்தான் போல. அந்த 1600 கைன் தான் இப்போ நம்ம டீம் மானத்தையே காப்பாற்ற போதுரா அப்படின்னு நானும் வேமா இவனை ரிவே பண்ண போக சொல்லிட்டேன். அவனும் பாத்தீங்கன்னா வெறும் நார்மல் மெடிக்கிட்டே போட்டு இங்க வெண்டிங் பாக்ஸ் வரைக்கும் வந்துட்டான். வந்தது மட்டும் இல்லாம பையன் உள்ள இறங்கி நம்மளை ரிவேவும் பண்ணி விட்டுருவான். ரிவே பண்ணதுக்காகவே நீங்க லைக் போடலாம். அதுவும் நார்மல் மெடிக்கிட்ட போட்டு லாஸ்ட் ஜோன்ல வந்துட்டான். அதுக்காண்டியே நீங்க லைக் கொடுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் டீம் மானத்தை காப்பாற்ற இறங்கினேன். ஆனா பாத்தீங்கன்னா என் மானத்தை காப்பாத்துற மாதிரி ஆயிருச்சு. இந்த இடத்துல எவ்வளவோ ட்ரை பண்ணுவேன், ஆனா முடியல. சரி என்னையே தான் போல வரணும்னு பொழந்துட்டாங்க. அங்கிட்டு நம்ம கிங் ஒரு அட்டாக்கிங் ஸ்கில் தானே வச்சிருக்காரு, அவரை கிட்ட கூட நெருங்க முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா அவரை ஸ்கைலர் ஹீலர் எல்லாத்தையும் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவ்வளவுதான், அந்த மேட்சையே மொத்தமா முடிச்சு விட்டானுங்க. அப்புறம் என்ன, அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய்.